வேல்முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு விஷயத்தை உன் அப்பன் முருகன் பேசியே ஆக வேண்டும் தங்கமே. உன்னுடைய உறவு, உன் மனதுக்கு பிடித்த உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ இல்லாமல் அந்த உறவு இல்லை என்ற முடிவை அந்த உறவு இப்பொழுது உணர்ந்து விட்டது தங்கமே. பிறர் எப்படி இருக்கின்றார்கள், அவர்கள் வாழ்க்கை எப்படி போகிறது என்ற பேச்சிலேயே மகிழ்ச்சி காண்பவர்கள் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன்னை சுற்றி இருந்தால் அவர்களை ஒரு சிறு தூசி போலவே எண்ணி கடந்து செல் தங்கமே. அவர்களின் அற்ப பெருமையை காதில் வாங்கி எண்ணத்தில் மட்டும் விதைத்து விடாதே. அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பெருமை பீத்து கொண்டு இருப்பவன் அற்ப மனிதன். உன்னுடைய சுற்றத்தில் நீ இருந்தால் அவன் நிழல் படாமல் பார்த்துக்கொள். தன் முயற்சியால் தன் உழைப்பால் எவன் ஒருவன் முன்னேறி கொண்டு இருக்கின்றானோ அவனே உயர்ந்தவன் தங்கமே. பிறரும் பிறரின் பெருமையை பேசி திரிபவன் அவன் பிறவி வீணே. ஒவ்வொரு மனிதனும் தன் பிறப்பின் அர்த்தத்தை உணர்ந்து தன்னாலேயே முயற்சி செய்து தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைத்து நற்சொற்களை பேசி சிந்தை தெளிவோடு வாழ்பவன் மட்டுமே கடவுளுக்கு சமம் ஆனவன். அவனை போன்று ஒரு உறவு உன்னிடம் இருந்தால் தக்க வைத்துக்கொள் தங்கமே. இந்த பிரபஞ்சத்தின் கருணையோடு இன்று நீ என்னை காண்கின்றாய். பிரபஞ்சத்திற்கு நீ நன்றியை கூறுவதோடு உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி அருள நான் உன் அப்பன் முருகன் உன் எண்ணங்களில் இருந்தும் உன் செயல்கள் அனைத்தையும் வழி நடத்த உன்னை காண வருகின்றேன். இன்றைய அன்றாட வேலைகளை செய்வதற்கு உனக்கு தேவையான ஆற்றலையும் ஆசிர்வாதத்தையும் தரவே நான் வருகின்றேன் தங்கமே. மனதார நேசிக்கின்ற உறவு, நீ இல்லாமல் நான் இல்லை என்று சொல்கின்ற உறவு, அந்த உறவை நினைத்து நீ அனுதினமும் படும் பாடு அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. அதனால்தான் உன்னிடம் இப்பொழுது நான் மனம் அறிந்து பேச வந்திருக்கின்றேன். நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவு இப்பொழுது நீ மட்டும் வேண்டும் என்று உன்னிடம் பேச வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடன் வாழ தயாராகி விட்டது. இனி அந்த உறவு நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டேன். இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய பயணத்தில்தான் என்று கூறி அந்த உறவு உன்னிடம் வர போகின்றது தங்கமே.
நீயும் அந்த உறவும் மன மகிழ்ச்சியாக இனி இருக்க போகின்றீர்கள். நிம்மதியாக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.